பிள்ளைகளுக்கும் நான் யாராவது வெளிநாட்டுக்காரோட உதவி கேட்டு சின்ன சைக்கிள் இந்த ஸ்கூலுக்கு நான் ஒருத்தர்ட்டையும் காசை வேண்டி கொண்டு எனக்கு ஒரு அதில் ஒரு 20 வீதத்தை அடிச்சு கொண்டு அப்படிலாம் செய்ய. ஓ, இதுக்கு இல்லை. அப்போ நீ கேட்டிருக்கா, இதுக்கு கரண்ட் எடுத்து தரணும், அது செய்திடலாம். எலெக்ஷன் முடிய செய்திடலாம். ஓ, அதை உனக்கு வடிவா செய்திடலாம்.
முன்பணி செய்யணும்.
அது கரண்ட் எடுக்கிறதும் பெயிண்ட் அடிச்சு தரலாம்.
நல்ல பொம்பளை பிள்ளை விளையாடக்கூடிய திறமை உள்ள பிள்ளை இருக்கிறாங்க.
ஓ.
ஒரு விளையாட்டு நல்ல ஒரு உறுதியான பிள்ளை இருக்கிறாங்க.
ஓ, கட்டாயம் கட்டாயம்.
அதுங்களுக்கான
ஒரு நெட்பால் கிரவுண்ட் ஒன்று போடுவோம். இதுல இடம் இல்லையோ? அங்கால அங்கால கிடக்கு. ஆ, சரி.
நல்ல இடங்களுக்கு நல்ல உங்களுக்கு என்ன செய்யக்கூடிய இடமெல்லாம் வந்து நாங்கள் செய்தோம்.
சரி, ஓகே.
ஆனா வாரவங்க எல்லாம் 30 வருஷமா 25 வருஷமா நான் வளர்ந்த காலத்துல கொண்டு வந்த காலத்துல எங்களுக்கு சொல்ற கதையில அதை செய்வாங்க, இதை செய்வாங்க.
ஓ சரி.
4 வருஷமா ஒரு அரசியல்வாதிகள் வந்து சொல்றாங்க, அந்த கதையில எல்லாம் கண்டுக்கிறாங்க.
சரி இல்லை.
இல்லைன்னா இந்த கரண்ட் கிடைக்கும்.
சரி, எனக்கு நீ எனக்கு ஒரு தேர்தல் முடிய ஒரு 3 மாதம் டைம் தரணும். எடுத்தவங்க நான் செய்யல அது. சரிதானே?
உங்களோட பணம் இல்லையே,
ஓ, என்ன எந்த காசு இல்லை தானே ராசு?
உங்களோட பணம் இல்லை தானே உங்களை கேட்கறதுக்கு.
ஓ இல்லை, ஆறாவது வெளிநாட்டில் இருக்கிற, ஓகே, ஆறாவது வெளிநாட்டில் இருக்கிற ஆளை நேராக இதை கனெக்ட் பண்ணி விடுறேன், அவை செய்தறியும்.
கேட்கிற கடமையை கேட்கறோம் நாங்கள்.
சரி, என்னோட இருக்கிற காசு எடுத்து செய்யறதுக்கு நான் ஒன்றும் குடுவிக்கல தானே அம்மா? சரிதானே? நானும் உங்களை மாதிரி சம்பளம் எடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
வந்துருக்கீங்க, என்ன உங்களை தேவைக்காக வந்துருக்கீங்க.
ஓ ஓ சரி, ஒன்று இது, அடுத்த ரெண்டு அது கட்டாயம் முக்கியம், இது முக்கியம்.
அதுக்காக நாங்கள் தேவையான
வேறு என்ன செய்யணும் நான்?
வேற என்ன ஐயா, எங்களுக்கு அதான் சிறார்களுடைய வாழ்க்கை முக்கியம், அதான் முக்கியம்.
ஓ
இப்ப இந்த பாதத்துல இந்த இருக்குல்லோ, இந்த கோயில் கட்டுவோம்.
ஓ
கோயில் முக்கியமா கட்டிருக்கோம். முக்கியமா இந்த கோயில் கட்டுறதுக்காக வேண்டி ஜனம் பாது கொண்டிருக்காங்க.
ஓ ஓ சரி.
முக்கியமா கோயில் தான் தேவை. கோயிலும் கட்டி கோயிலுக்கு லைட்டு போடணும்.
சரி.
இல்ல இந்த முத்து இடத்துல லைட்டு தேவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த முத்து ஜனங்கள் கேட்குறாங்க. ஏன் இந்த இடம் வந்து படிக்கிற பிள்ளை கேட்டாங்க.
சரி
படிக்கிற பிள்ளை கேட்டாங்க. ஒழுங்கா வச்சுக்கோணும் நாங்கள்.
சரி, கட்டாயம் செய்திடலாம்.
ஒழுங்கா வச்சிருந்தா தான் பத்தம்பா இருக்கணும்.
இது ஆட்ட காணி, இந்த காணி, இது இருக்கிற ஆட்ட காணி, இது அரசாங்க காணி.
இது இது வந்து அரசாங்க காணி.
அரசாங்க காணி என்றா இது நீங்க பிரதேச சபையில ஒன்றும் போய் கைக்கலையோ? இதுக்கு கரண்டில் எடுத்துற சொல்லி உண்டோம்.
கதைச்சு கரண்ட்
ஆறு ஊர் தலைவர் ரெண்டாயிரம் இருக்கு நம்ம இதுக்குல்ல
இருக்கிற
ஆறு இருக்கணுமா? ஓ, அவை என்ன வந்து காய்க்க சொல்ல அப்போ.
ரோட் லைட் இல்லையா?
ஓ ஓ இல்லை இல்லை, இதில் வர கரண்ட் உண்டு, இதில் எடுக்கிறது தானே.
ரோட்டுக்கு லைட்.
இப்போ உனக்கு ஒரு 2 மாதம் நான் செய்திடலாம்.
எடுக்கலாம். ஆ
சரிதானே? அது நான் செய்திடாட்டி நீ கல்லால் அடிச்சு சாக்கொள்ளு.
அதே அப்படி போனாங்க கூட பழக்கம்
இல்லை இல்லை இல்லை, இப்போ நான் யோசிக்கிறது, ஓ நான் யோசிக்கிறது கொஞ்சம் கூட பெருசா, நீ இதைத்தான் வேணுமெண்டா செய்தாரண்ண, ஒரு பிரச்சனையும் இல்லை.
வண்டி பச்சையா.
என்ன பிள்ளைகள வாழ்க்கை முக்கியம்.
கட்டாயம் கட்டாயம். நான் இப்படி ஒரு ஸ்கூல், இப்படி ஒரு சின்ன ஒரு இதில் பெரிய விழான்ல அமெரிக்க தமிழ் கலவம் பாடசாலை எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. ஒரு இதை விட ஓ தமிழ்
அமெரிக்கன் பாடசாலை. அமெரிக்கன்
அமெரிக்க தமிழ் கலவம் சின்ன ஒரு இடத்துல நான் படிச்சேன். சரிதானே? நானா செய்தாரண்டா சார், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ யோசிக்க.
லைட் தான் முக்கியம் தேவை.
ஓ ஓ ஓ ஓ
இதர கோயிலுக்குரிய காணி திரும்பி பாருங்க, சரியா? இதர கோயிலுக்குரிய காணி, இந்த காணில இருந்து விளையாடுறாங்க. விளையாடுறதுக்கான வசதி இல்லை.
ஆ, இந்த கோயிலோட காணியா இது?
இதான் இந்த காணி, இந்த விளையாடுறதுக்கான வசதி இல்லை.
சரி, இந்த கோயில் உரிமகாரன் இருக்கணுமா அம்மா?
இல்லாம வழியா தான் வெளியில விளையாடுறாங்க. எதுக்கு நிர்வாகம் இல்லாம
இந்த கோயில் ஓ ஆ ஆ ரைட்.
நிர்வாகம், இந்த கிராமத்து நிர்வாகம்.
கணவர் இந்த வீடியோ வழியால் போனோடனே சனம் உதவி செய்யும் அம்மா, நீங்கள் யோசிக்காதீங்க.
இல்லை தான் அதில் விளையாடுறாங்க.
சரிதானே? அது அவையே கட்டி தருவினம். நான் ஒருத்தர்டையும் காசை வேண்டி கொண்டு எனக்கு ஒரு அதில் ஒரு 20 வீதத்தை அடிச்சு கொண்டு அப்படிலாம் செய்ய போகிற இல்லை. அந்த வீடியோ போய்களை அவங்க போடுவாங்க, இப்போ 2 நிமிஷத்தில் போடுவாங்க. போட்டால் அந்த சனம் உதவி செய்யும். உங்களுக்கு இந்த முன்பள்ளிக்கும் அந்த அதுக்கும் நான் நினைக்கிறேன் இன்னொரு 2 கிழமையில வரும். என்ன யாராவது கண்டாக்ட் பண்ணுவீங்கன்னா நான் அதை செய்தாரேன். நான் எலெக்ஷன் முடிய செய்தாரேன் சார்.
எங்களுக்கு முக்கியமாக அதுதான் என்னுடைய கோரிக்கை
ஓ ஓ இல்லை, நான் ஏன் ரெடி பண்ணிட்டேன், நான் பெருசாக ஆசைப்பட்டேன்டா உங்களை செய்தாரத்துக்கு.
பெருசா வேணும்.
ஓ ஓ
முடியும் இல்லை, நாங்கள் பெருசா செய்கிறோம், நாங்கள் செய்யறோம் பெருசா.
ஓ சரி, அது ரெண்டையும் உனக்கு நான் செய்திடலாம் கரெக்டாக. சரி, இதே மாதிரி வட்டக்கட்சியில் ஒரு சின்ன பிள்ளை விளையாடுற கிரவுண்ட் ஒன்றும் கேட்டவ, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் ரூபா பெறுமதியான அந்த போஸ்டர் எல்லாம் அதெல்லாம் இது எடுக்க சொல்லி சொன்னான். அதில் ஜுவான் அந்தபடி நிற்பான்னு நினைக்கிறேன். அதை எடுத்தால் சனமே ஹெல்ப் பண்ணுது, நான் ஹெல்ப் பண்ணுது.
இந்த வசதி எல்லாம் ஒரு அரசியல் சம்பந்தப்படல இல்லாத ஆட்கள்லாம் செஞ்சு கொடுக்காது.
ஓ ஆ right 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 right
இந்த வசதி, இந்த ப்ரோகேஸ், இந்த நெட்டு, அப்படி இந்த வசதி எல்லாம் ஒரு அரசியல் சம்பந்தம் இல்லாத ஆட்கள் தான் செய்து.
ஓகே. ஓ இல்லை, இது எனக்கு சந்தோஷம். என்னடா இப்போ நீங்கள் கேட்குற விளையாடுறதுக்கும் படிக்கிறதுக்கும் தானே, இப்போ வேற ஒன்றும் கேட்கல தானே அது. ஓ படிப்பு சரியான முக்கியம்.
குழந்தைகளுடைய வாழ்க்கையும் சிறுவருடைய வாழ்க்கை தான் முக்கியம்.
ஓ ஓ கட்டாயம் நான் செய்திடலாம். ஏரியாவில் அந்த பிள்ளை வேற வேற பிள்ளைண்டா அந்த பிள்ளைக்கு சம்பளம் கொடுக்குற வசதியும் நான் செய்ய. சரி, என்ன கேட்டவன் அந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு உதவி செய்ய சொல்லி, அப்போ அதுக்கும் ஏதாவது ஒரு வழி கொண்டு நான் செய்தாரேன். ஸோ ஒரு ரெண்டு உடனே உடனே செய்யலாது, ஒரு 2-3 மாதம் கழிச்சு நான் செய்யறேன்னா வந்து சந்திங்க. சரிதானே? சரி, ஓகே. ஓ என்ன நீங்கள் இப்போ வேணாலும் கண்டாக்ட் பண்ணலாம், இந்த ஃபேஸ்புக்கில் மெசேஜ் போடலாம். இதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன ஆஃபீஸ் கட்டுவோம். ஓ சொல்லுடா.
நீங்கள் இந்த சுவச்சத்தில் வந்துருக்கீங்க, உங்களோட ஜாக்கெட்டு வரைக்கும் சொல்லி கேட்டீங்க, சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு மாதிரி
ஓ ஓ இல்லையா, இப்போ இந்த ஊசி சின்னமாடா இது. ஓ ஊசி சின்னம். இதில் 9 பேர் இருக்கிற மாடா.
மெயின் யாரு?
ஆ மெயின் நானப்பு அதில் மஞ்சள் கலர் போட்டு கிடக்கு.
மெயின் நீங்கள் தானே?
இந்த நம்பர் 2ஆம் நம்பர். ஓ லோயட்ட நம்பர் 3ஆம் நம்பர். ஏதாவது 3க்கு தான் ராசா போடணும். ஏதாவது 3க்கு தான் போடணும். 9க்கும் போடுறேன், டாக்டர் பிடிக்க மாட்டாக்கானே 9க்கும் போடுறேன் இல்லை. சரி தானே? ஏதாவது 3க்கு தான் போடணும். உதாரணத்துக்கு பின்னுக்கு முதல்ல ஊசிக்கு வடிவா போட்டுட்டு புல்லடியை போட்டுட்டு அதுக்கு பிறகு மிச்சம் ஏதாவது போடணும். நீங்கள் இந்த மாதிரி போடாடல நான் வந்து செய்வேன். அதான் நான் ஏன் இல்லையா, இப்போ நான் டாக்டர் தானேடா, நான் அரசியல்வாதி இல்லை.
டாக்டர் நீங்கள் அப்படி சொல்லாங்க.
உனக்கு இங்கே வந்து அதை செய்தாரன் இதை செய்தாரன்னு போட்டு காட்டி போட்டு போகிறதுக்கு அரசியல்வாதி இல்லை. இவ்வளோ அளவு நான் மக்களுக்கு சேவை தான் செய்து கொண்டு.
சரி, உங்களால் சில விஷயங்கள் கொண்டோல நிற்குது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ஒரு நாள் கூட பிரைவேட்ல ஒரு சதம் கூட வேண்டியதில்லை. ஓ சரி, நீ என்னோட வந்து சந்தி.
அவசிய விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் அங்கேயெல்லாம் சில சில விஷயங்கள் செய்தீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
சரி சரி ரைட், நல்ல விஷயம்.
மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் பங்கேற்கிறாங்க.
ஆமாம், நீ என்னோட என்ன வந்து சந்தி இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்து, திருப்பி இவருக்கு கொடுத்துருங்க. வந்து ஞாபகப்படுத்துங்கம்மா எனக்கு. என்னோட வந்து கதையங்கோ டாக்டர், நீங்கள் வந்து கதையங்கோ. இந்த இது ரெண்டும் நான் உடனே செய்து தரலாம். அது சின்ன விஷயம் தானே. யாராவது வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டால் இதுக்கு எவ்வளோ முடியுமான்னு கேட்பினோம். நேராகவே உங்களுக்கு காசு தருவினோம், நான் வேண்ட மாட்டேன் செய்யுங்கோ. ஓ ஓ ஓ ஓ ஓ
எல்லாருக்கும் கேட்டு
சரி சரி, நான் கட்டாயம் செய்வேன். ஓ
வேண்டி போட்டு செய்து போட்டு விட்டுருங்க.
இல்லையாம்மா, இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 1 லட்சம் வீட்டே இருந்து உழைக்கிற மாதிரி வழியே பார்க்கணும். உதாரணத்துக்கு இந்த சிரட்டையில அகப்ப செய்கிறீங்க தானே, இங்க என்ன விலைக்கு விற்கிறீங்க?
இந்த 100 ரூபா 120.
$30, 9,000 ரூபாய் வித்தரவா?
அது கட்சி வேலை தான் செய்வேன். எங்களுக்கு செய்ய தெரியாது.
இல்லை இல்லை, நீங்க செய்யற இருக்குல்ல, அதை வெளிநாட்டுல அந்த etsy.com இருக்குது, ஆன்லைன்ல விற்கிற இடம். அதை அதுல வந்து கிட்டத்தட்ட $30 $20 வரும். அதுல ஒரு அனுப்புறதுக்கு ஒரு $10 போகும். அப்போ ஒரு $20 மிஞ்சினாலும் 6,000 ரூபாய் மிஞ்சும் ஒரு அகப்பைக்கு.
அப்படி எங்களுக்கு சுய தொழில நீங்க விட்டு அப்படி எங்களுக்கு செய்து தருவீங்கன்னா நாங்கள் முன் வந்து செய்வோம்.
ஓ, நான் அப்படியானதுல எல்லா இடம் கட்டி ஓ செய்திடலாம் செய்யலாம். சரி, நான் இப்போ
நானும் எலெக்ஷன் கேட்டுதான் ரெண்டு முறை பாராளுமன்றம் கேட்டால் இப்ப நான் அதனால ஏமாற்றப்பட்ட நிலையில நான் விலகி நிற்கிறேன்.
ரைட். ஓ ரைட், சரி. நீங்கள் அடுத்த முறை வாங்கோ. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் அதுகளில் வந்து நில்லுங்க அம்மா. அப்போ பொம்பளையில் நிற்கணும். இதுக்காக தான் நான் பொம்பளையை நான் இதில் போட்டிருக்கேன். 3 பொம்பளையில் போட்டிருக்கேன் நம்ம இதில். எந்த கட்சியில் 3 பேரை போட்டிருக்கேன் நான்.
சைக்கிள் கட்சியில கேட்டு
ஓ ஓ
சின்ன விஷயம், இந்த கிராமத்துக்குள்ள குலதெய்வமா தெய்வம் இருக்கு முன்னால.
ஓ ஓ சரி, வடிவை அடிச்சு போட இந்த வீடியோக்குள்ள.
இது வந்து
ஓ ஓ ஓ
கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டு மொத்தமே பாய்ஞ்சு போச்சு, கோயிலே பாய்ஞ்சு போச்சு.
சரி சரி.
அதுக்காக எங்கள் நிர்வாக பணிகள்
கிட்டத்தட்ட எவ்வளோ முடியும் இதில் வடிவா ஒரு சின்ன கோயிலை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ முடியும்?
முடியும்.
அது நாங்கள் அமௌண்ட் இப்போ சொல்லிடலாம்.
சரி, அப்போ எங்களை அமௌண்ட் தெரியாதானே, அமௌண்ட் எடுத்துக்கொண்டு எங்க இதுல இந்த ஏரியா யூடியூபராக நிற்கிறீர்கள். சரி, என்ன சந்திங்கோ சனம் பயம் அப்போ காசை கொடுத்தா காசை அடிச்சிடுவாங்கன்னு.
அதுக்காண்டி நீங்கள் யோசிக்கிறாங்க.
ஓ
ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு எல்லா உதவியும் கேட்கறாங்க யோசிக்கிறாங்க.
இல்லையடா, இல்லை, நான் நீ வேண்டாம் என்றாலும் நான் செய்வேன், அதான் நான் சொன்னேன் உனக்கு. அப்போ ஓ
கோயில் ஒன்று முக்கியம், அது அபிப்பிராயம் சின்ன பிள்ளை வாழ்க்கை முக்கியம்.
சரி, கட்டாயம் கட்டாயம் நான் செய்து தருவேன்.
அது யோசிச்சு
நீ என்னோட அதான் சொன்னா 2 வருஷம் கழிச்சு வந்து கதை என்று. சரிதானே?
2 வருஷம் கேட்கறதுக்கு சின்ன பிள்ளைகள் எங்க
ஓ ஓ ஆ
சின்னாக்களுக்கு வேண்டாம். என்ன இது நாங்கள் படிக்கிறது தான்.
சின்ன கொடுக்கணும்.
ம் சரி சரிதானே, உங்களுக்கு கேள்வி முடிஞ்சதுதானே?
நாங்கள் பெரிய
ரைட், சந்தோஷம். ஓகே, வணக்கம் ஐயா. வாங்க, நாங்களும் வாங்க, கிட்ட வாங்க, இஞ்சால வாங்க, வெயில் கணிக்கிறீங்க. ஓ வணக்கம் ஐயா, சொல்லுங்க. எங்கேயோ கண்ட முகமாம் இருக்குது.
ஆமாம் சார், என்னென்னு சொன்னாங்க சார், எங்களுக்கு எல்லா வசதியும் எங்களுக்கு இருக்குங்க.
ஓ ஆமாம் ஆமாம். ஓ
எங்களுக்கு எந்த வசதியும் இல்லைன்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓ
எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கோயில் ஒன்று தானே.
கோயில். சரி, கிட்டத்தட்ட எவ்வளோ முடியும் கட்டுறதுக்கு?
எங்களுக்கு எங்களை காணி வந்து கோயிலுக்கு காய்ச்சி எடுத்துருக்கோம், முயற்சி மூலமாக எடுத்துருக்கோம் அரசாங்க காணி.
ஓ ஓகே ஓகே, இது அரசாங்க காணி என்ன? சரி, நல்ல விஷயம்.
அப்போ இந்த கோயில் இருக்கா எனக்கு இங்கே சொன்னால் கோயில் பாருங்க இப்படி விழுந்து கொண்டு இருக்கு.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இருக்கா அங்கால எங்களுக்கு செய்யும்
சரி, இந்த இடத்தை வடிவா பிள்ளைகள் படிக்கிற இடமாவும் ஒரு கோயிலும் செய்து கட்டி விடுவோம்.
கோயில் கண்டிப்பாக அது பிரச்சனை பணம்
சரிதான். சரி, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டைம் தரணும்.
ஆமாம் ஆமாம்.
உடனே நாளைக்கே கேட்கக்கூடாது. ஒரு வருஷமோ 6 மாதமோ டைம் தரணும். வந்து இந்த காணியில் அந்த மலர்ந்து இனி அரசாங்க அதிபரோட போய் கதைச்சு உறுதி யார்கிட்ட பேரில் கிடக்க தெரியாது, இயக்கத்தின் பேரில் கிடக்க தெரியாது, யாரும் வயசு போனாக்கள பேரில் கிடக்க தெரியாது.
இல்லை இல்லை இல்லை, இது கோயில்
இப்போ நாளை செய்ய வழி கிடையாது டப்பண்டு ஓடி அந்த இந்த காணி என்று சொல்லி எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓ, அது எல்லாத்தையும் பார்த்து என்னட்டு தர வேண்டாம்.
இல்லை, உங்களுக்கு நாங்கள் அந்த
நேரா ஏஜி ஆஃபீஸில் போய் ஏஜியோட கதைச்சு, அரசாங்க அதிபரோட கதைச்சு, இது அரசாங்கம் செய்த பிறகு இது பழைய பில்டிங் தானே ஐயா, இது ரெண்டையும் தட்டி போட்டு வடிவான இது வந்து உங்களுக்கு கட்டி தரலாம். என்னோட ஒரு சதவீதம் காசு இல்லை, வெளிநாட்டிலேருந்து யாராவது ஒரு ஆள்கிட்ட காசு எடுத்து உதவி கேட்டு, வசவலான பிறந்தாள் எத்தனை பேர் வெளிநாட்டில் இருப்பினும் உதவி கேட்டு அந்த காசுல ஒரு சதமும் ஆட்கள் கொள்ளை அடிக்காம நாங்கள் இந்த விஷயத்தை செய்திடலாம். உங்களுக்கு சந்தோஷமோ?
அதை மட்டும் செய்தாங்க.
இல்லை, அது கட்டாயம் நான் சொன்னதுதான் உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை.
இந்த அளவுக்கு நீங்கள் வெல்ல வேண்டும் என்று எங்களுக்கு அளவுக்கு
Thank you அண்ணே, thank you. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் செல்லும் இவ்வளோ செய்யறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் எலெக்ஷன் முடிஞ்சு வந்த அப்புறம் நான் இங்கே வருவேன் கட்டாயம். எலெக்ஷன் முடிஞ்சு நான் இங்கே வராட்டி தான் துரோகி.
முக்கியமாக
இப்போ நான் வரையிலேன்னு சொல்லி நீங்கள் என்ன பேசக்கூடாது. எலெக்ஷன் முடிஞ்சு 6 மாதம் பிறகு டாக்டர் சொன்னார். இப்போ எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு, வட்டக்கட்சியும் இதுவும் காரணம் மூன்று ஞாபகம் இருக்கு, அதோட சாவச்சேரி ஞாபகம் இருக்கு. நான் போன இடங்கள்ல ஆக்கள் இவ்வளோ இவ்வளோ கேட்டவன், அதை நான் மறக்க மாட்டேன். நான் இவ்விடத்துலேயே வந்து ஒரு மீட்டிங் கொண்டு போடுவேன், இளம்படியில கொண்டு மாநகர சபை மற்றது உள்ளூராட்சி சபையில எல்லாத்துலேயும் போடுவேன். அப்போ நீங்கள் உங்கள்ட நல்ல படியலாவே போடுங்க. நீங்கள் தான் உங்களோட இடத்த அளவுபடுத்தணும். நான் எத்தனை இடத்துக்கு போகிறது, எத்தனை நான் கிளிநொச்சி போகிறதா, முல்லைத்தீவு போகிறதா, கார்னர் போகிறதா, வசாவிளான போகிறதா, தெல்லிப்பளை போகிறதா? இப்போ இங்கே ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழு அமைப்போம். நீங்கள் அதை வடிவாக திறம்பட செய்து இதை எப்படி செய்கிறீங்கன்றது உங்களை பொறுத்து.
எனக்கு இந்த கோயிலில் இருக்கும் முக்கியம்.
கட்டாயம் கட்டாயம். அது நாங்கள் இது வடிவா இந்த இதில் ஆலமரத்தோடு இருக்கிறான் நல்ல மண் நினைக்கிறேன். கிழக்கு பக்கம் பார்த்தபடி அதை நீங்கள் விரும்பின மாதிரி ஒரு சின்ன கோயிலோட வடிவாக கட்டுவோம். பெரிய பெரிய கோயிலெல்லாம் கட்ட வேண்டாம், ஒரு சின்ன கோயிலை கட்டுவோம்.
கரெக்டாக.
இந்த இது ஸ்கூலுகளை பெருசாக கட்டுவோம். சரி, நாளை ஒரு 200 படிகள் 300 படிகள் சின்ன பிள்ளைகள்ட்ட இருந்து படிக்கக்கூடிய மாதிரி பெருசாக கட்டுவோம் ஸ்கூலை. அதுக்குரிய உதவியை கேட்டு வேண்டி தரேன். ஓ பார்ப்போம். இதை 7 மண்டாப்பு கூட்டி கொண்டு வந்து திரு ஜென்ரேட்டர் இல்லாங்களே. சரி
நல்ல லைப்ரரி எல்லாம் செய்யணும் எல்லாம் கிடக்கு.
சரி, இதை அப்போ ஒரு பாப்பம், ஒரு இன்ஜினியரை கூட்டி கொண்டு வந்து காட்டி காய்ச்சி கேட்போம், இது இப்படியே செய்யலாமா இல்லையாண்டு. சரிதானே?
நல்ல உலகெல்லாம் இருக்கு, எல்லாம் செய்யலாம்.
சரி, ரைட். அதில் வெளியே எடுத்து போட்டு பெயிண்ட் அடிச்சு செய்யலாமாண்டா பார்ப்போம். சரிதானே? அப்படி இல்லை அதை செய்யலாம், இதில் கோபிசங்கள் பிரச்சனை, மூளையில் வடிக்குதுண்டா இதை தட்டி போட்டு வரண்டா செய்வோம்.
அதே மாதிரி அந்த பக்கத்துலயும்
ரைட், ஓகே, சரி. நான் இது செய்திடலாம். என்னடா எனக்கு நான் இப்போ நான் டாக்டரடா, அப்போ நான் படிச்சு தானே டாக்டரா வந்து நான், அப்போ நீ இது கேட்டால் நான் மாட்டேன்னு சொல்லுவேனோ? இது செய்திடலாம் உனக்கு. சரிதானே? ரைட். நீ ஓட் போட வேண்டாமண்டே சொல்லு ஒருத்தர் எல்லார்ட்டையும், ஆனால் நான் செய்திடலாம். அதான் நான் எனக்கு மற்ற உள்ள வித்தியாசம். சரிதானே? ரைட். ஓ சொல்லுங்க, என்ன மேம், என்ன மேம், என்ன வேணும்? ஏதாவது கேட்க போறீங்களா மாமா? இங்கே வாங்க. படிச்சு படிச்சு என்ன வர போறீங்க?
உங்களுக்கு என்ன வேணும்?
ஓ
படிக்கிற சம்பந்தம் உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க. படிக்கிற சம்பந்தம் உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க.
ஓ, நீங்க கேட்டதானேம்மா நான் தரலாம். வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
கேளுங்க.
என்ன என்ன சரி, என்ன வேணும் உங்களுக்கு? நல்ல ஒரு குட்டி வடிவான ஸ்கூல் வேணுமா? அப்ப விளையாடுறதுக்கு இடம் வேணுமா? புத்த பேக்குகள் வேணுமா? அப்ப என்ன வேணும்? சைக்கிள். சரி, நான் இங்கே எல்லா பிள்ளைகளுக்கும் நான் யாராவது வெளிநாட்டுக்காரோட உதவி கேட்டு சின்ன சைக்கிள். இந்த ஸ்கூலுக்கு என்னத்துல போறீங்க? சரி, ம், ரைட். ஓ சரி. எனக்கு ஒரு 6 மாதம் டைம் தரணும். நம்ம உடனே சொல்லக்கூடாது, நான் நாளைக்கு வேண்டி தருவேன். சரிதானே? ரைட். எனக்கு எத்தனை பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் சைக்கிளோட கூடிய இருக்கின்ற ஃபுல் லிஸ்ட் நீங்கள் தரணும். தந்தா தான் நான் தரலாம். சரிதானே? அவற்றை பேர், அவன் அம்மா அப்பான்ற பேர் நான் ஒரு ஃபோன் ஒன்று அடிச்சு தாரேன். அதை நிரப்பி தரணும் எனக்கு. அதை வெளிநாட்டுக்காரர்கிட்ட கொடுத்து ஏதாவது ஒரு கடையில் நாங்கள் எந்த கடையில் குறைஞ்ச விலைக்கு எடுத்து தரணும்னு பார்த்து நேரம் எடுத்து தரலாம். சரியா? மாமா சொன்னா சொன்னதுதான். ஆனால் ஒரு 6 மாதமோ 9 மாதம் செல்லும். ஆனால் கொண்டு தருவேன். சரியா? எனக்கு ஒரு ஃபுல் லிஸ்ட் உண்டு. அவன் அம்மா அப்பான்ற பேரோட அவன் ஃபோன் நம்பரோட எல்லாம் நான் ஒரு ஃபோன் மட்டும் அடிச்சு தரேன். அதை நிரப்பி தாங்க முழு வீடுகளையும் கொடுத்து. சந்தோஷமா? சந்தோஷமா? ஆ ரைட், thank you. எனக்கு நானும் உங்களை மாதிரி தான் ஒரு காலத்தில் நான் வந்து சைக்கிள் வேண்டினது 11ஆம் ஆண்டுல. அது வரைக்கும் வீட்டு அப்போ சைக்கிள் வேண்டி தெரியல, நடந்தா ஸ்கூலுக்கு போகிறேன் நான். ஆனால் எனக்கு அது கஷ்டம் தெரியும் தானே, அதால நான் வெளில வேண்டி தரேன் உங்களுக்கு. இப்போ எத்தனை ஆண்டில் படிக்கிறீங்க? 6ஆம் ஆண்டு. 8 4. சரி. இதில் சைக்கிள் ஓடக்கூடிய இல்லாட்ட, அதை நார்மல் சைக்கிள் தெரியும் தானே, இல்லாட்ட ஒரு லிஸ்ட் ஒன் ஃபுல்லாக லிஸ்ட் ஒன்று எடுத்து தாங்கோ. நான் அதை வெளிநாட்டுக்காரர் என்னட்ட இல்லை, வெளிநாட்டுக்கு ஒரு ஆள்கிட்ட கேட்டு அவ தர போடுவீங்க, நேராக போடுவீங்க மேடம். நான் சொன்னால் நேராக தருவீங்க. சரிதானே? சரி, சந்தோஷமா உனக்கு? ரைட். நான் ஒரு ஆனால் உடனே இல்லை, நாளைக்கு இல்லை, ஒரு 6 மாதமோ 9 மாதமோ செல்லும். சரி. ஏன்டா நான் இந்த கிராமத்துக்கு மட்டும் செய்யக்கில்ல, மற்ற கிராமக்காரெல்லாம் யோசிப்பினோம். அப்போ எங்களுக்கு யார் வேண்டி தராங்க? இப்போ எல்லாத்தையும் யோசிக்கணும். சரிதானே? இல்லாட்டி நான் ஒரு பிரதேசவாதம், இவர் குப்பிளான் போல அடகு, இவற்றை இடம் குப்பிளான் போல அடக்குன்னு வாங்க நாளைக்கு. தெரியும் தானே எங்கள் ஆக்களை பற்றி? அதால் எல்லா சின்ன சின்ன கிராமங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். நீங்கள் கேட்டதை நான் செய்து தரலாம். சரிதானே? Right, thank you. Okay. பெரியாக்கள் ஏன் கேட்க விரும்புறீங்களா? ஊர் பெரியாக்கள் வாங்க. ஊர் பெரியாக்கள் ஏன் கேள்வி கேட்க போறீங்களா? அப்போ இதுல ஒரு அரசாங்க காணி ஒன்று, பெரிய காணி ஒன்றும் இல்லையோ ராசா, ஒரு சின்ன ஃபேக்டரி ஒன்று போடக்கூடிய மாதிரி. அந்த அந்த ரோட்டு விட்டே சரி, அந்த காணி எப்போ தருவீணுமா?